Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை யோபு 23வது அதிகாரம் 14வது வசனம். Job chapter 23 verse 14. எனக்கு குறித்திருக்கிறதை அவர் நிறைவேற்றுவார். HE WILL FULFILL WHAT HE HAS PLANNED FOR ME. ஹல்லேலூயா. உங்க வாழ்க்கையில கர்த்தர் உங்களுக்கென்று அநேக வாக்குத்தத்தங்கள் கொடுத்திருக்கிறாங்க, தரிசனங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அப்படிதானே? உங்களுக்குன்னு ஒரு விஷன் கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்க வாழ்க்கையில நீங்க என்னென்ன காரியங்கள்லாம் செய்ய போகிறீங்க என்று கர்த்தர் உங்க வாழ்க்கையில தீர்க்க தரிசனமாக பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் உனக்கு சொன்னதை, நான் உன்னுடைய வாழ்க்கையில நீ இப்படி இப்படி காரியங்கள்லாம் நீ செய்யணும்னு சொல்லி உனக்கு நான் பிளான் பண்ணி வச்சிருக்கிற எல்லாவற்றையும் நான் செய்வேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இன்னைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து நீங்க கலக்கம் அடையலாம். ஐயோ, நம்முடைய வாழ்க்கையில எந்த ஒரு காரியமும் மாறாது போலயே, ஐயோ என்னுடைய வாழ்க்கையில நான் அடுத்தடுத்த நிலைமைக்கு நான் போக முடியாது போலயே, ஐயோ என்னுடைய வாழ்க்கையில நான் இப்படிலாம் நான் செய்யணும்னு நான் நினைத்திருக்கிறேன், கர்த்தருக்காக அநேக காரியங்கள் செய்யணும்னு நினைத்திருக்கிறேன், கர்த்தரும் எனக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்க, ஆனா இந்த சூழ்நிலைலாம் இப்படி இல்லையே, அப்போ என்னுடைய வாழ்க்கையில அது எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லிலாம் நீங்க யோசிச்சு கொண்டு இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், உனக்கு குறித்திருக்கிறதை நான் நிறைவேற்றுவேன் மகனே, நான் நிறைவேற்றுவேன் மகளே என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். அதனால எதை குறிச்சும் கலக்கம் அடையாதீங்க, கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கென்று குறித்ததை கண்டிப்பா கர்த்தர் உங்களுக்கு நிறைவேற்றுவார். அதனால சோர்ந்து போகாதீங்க, சந்தோஷமா இருங்க. உங்க வாழ்க்கையில கர்த்தர் நிச்சயம் நிறைவேற்றுவார். யோசேப்புடைய வாழ்க்கையில கர்த்தர் அவருக்கென்று குறித்திருக்கிறத அப்படியே கர்த்தர் நிறைவேற்றினார். அப்படிதானே? அப்ப யோசேப்போட வாழ்க்கையில நிறைவேற்றின கர்த்தர் உங்க வாழ்க்கையில நிறைவேற்றாமல் இருப்பாரா? நிச்சயம் நிறைவேற்றுவார். நீங்க அனுதினமும் நல்லா ஜெபம் பண்ணுங்க, நல்ல வேத வசனத்தை வாசிங்க, தியானிங்க. கர்த்தர் சொல்லுகிறபடி உங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு காரியங்களும் செய்து கொண்டே இருங்க. கர்த்தர் உங்களுக்குன்னு குறித்திருக்கிறத கண்டிப்பா நிறைவேற்றுவார், கண்டிப்பா உங்களை உயர்த்துவார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஏசப்பா அநேக சூழ்நிலைகளை பார்த்து ஆண்டவரே சோர்ந்து போறாங்க. நீங்க பிள்ளைங்களை அந்த நாள்ல பலப்படுத்துங்க ஆண்டவர். நீங்க சொல்லியிருக்கிற காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவன், நீங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நிறைவேற்றுங்கப்பா. நீங்க ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மனுஷங்க பேசுகிற வார்த்தைகள் மூலமாக ஆண்டவரே கவலையோட இருக்கிறாங்க. நீங்க தகப்பனே பிள்ளைங்களை ஆறுதல் படுத்துங்க. நீங்க பிள்ளைங்க வாழ்க்கையில ஆண்டவரே ஏசப்பா அநேக காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கர்த்தர் உங்க வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள்லாம் செய்யணும்னு சொல்லி அவர் பிளான் பண்ணி வச்சிருக்கிறாங்களோ, அதே சமயம் உங்களுக்கு வாக்குத்தத்தம் கொடுத்திருக்கிறாங்களோ, அதே சமயம் கர்த்தர் உங்களை கொண்டு பயன்படுத்துவேன்னு சொல்லியிருக்கிற எல்லா காரியத்திலையும் கர்த்தர் உங்களை கொண்டு பயன்படுத்துவார். உங்க வாழ்க்கையில பெரிய காரியங்களை செய்வார். God bless you. Have a blessed day.